ஐயனார் துணை இன்றைக்கான எபிசோடில் வந்து நிலாவும் சோழனும் அவங்க அப்பா வீட்டில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அப்போ வந்து நிலாவோட அம்மா வந்து நிலாவுக்கு மட்டும் காஃபி எடுத்துகிட்டு வராங்க. நிலா அதை வாங்கிட்டு வந்து நேராக சோழன் கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு சோழன் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து நிலா அவங்க அம்மா கிட்டே கேட்குறாங்க, நீ எப்படிடி அந்த வசதியில் எப்படி இருக்க, அந்த வீடு உனக்கு சரிப்பட்டு வருமா அப்படின்னு கேட்கும்போது, வசதியெல்லாம் பார்க்காதீங்கம்மா, அந்த வீட்டில் இருக்கிறவங்க ரொம்பவே நல்லவங்க, என்னை ரொம்பவே சந்தோஷமாக பார்த்துக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நிலாவோட அம்மா சொல்கிறாங்க, இவ இப்படி இருக்கா, இவளுக்கு இப்படி ஒரு கேடுகட்ட புருஷன் வந்திருக்கானே அப்படிங்கிற மாதிரி வீட்டில் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு அவங்களும் ரொம்பவே கடுப்பாகிறாங்க. நிலா அவங்க அம்மா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போதே சோழன் அங்கேருந்து நிலா இங்கே வா அப்படின்னு கூப்பிடும்போது நிலா அங்கேருந்து அறக்க பறக்க ஓடி போகிறாங்க. இதை பார்த்துட்டு ஐயையோ இவ வேற இப்படி பண்ணிட்டாளே, அவன் கூப்பிட்றதுக்கு முன்னாடி இப்படி ஓடுறாளே அப்படின்னு அவங்க அம்மா ரொம்பவே மனசில் அப்படி நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிலா போய் சோழனுக்கு தேவையான எல்லா வசதியும் வேலையெல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா நிலா அங்கேருந்து போனதுக்கு அப்புறமா சோழன் வந்து மனசில் வந்து நினச்சி சிரிச்சுக்கிறாங்க. ஐயோ இவ என்ன நம்ம மேலே இவ்வளோ பாசமாக இருக்காளே, காஃபி கொடுக்குறா, பெட்ஷீட் கொண்டு வந்து கொடுக்குறா, நமக்கு தேவையான எல்லாமே பார்த்து பார்த்து செய்கிறாளே அப்படின்னு நினைக்கிறாங்க. வந்து இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thanks for வாட்சிங்.